ये काम हो रहा है तमिलनाडु के नीलगिरी में। वहां राधिका शास्त्री जी ने एम्बुरेक्स प्रोजेक्ट की शुरुआत की है। इस प्रोजेक्ट का मकसद है पहाड़ी इलाकों में मरीजों को इलाज के लिए आसान ट्रांसपोर्ट उपलब्ध कराना। राधिका कुन्नूर में एक कैफे चलाती हैं। उन्होंने अपने कैफे के साथियों से एम्बुरेक्स के लिए फंड जुटाया। नीलगिरी पहाड़ियों पर आज 6 एम्बुरेक्स सेवारत हैं और दूर दराज के हिस्सों में इमरजेंसी के समय मरीजों के काम आ रही है। एम्बुरेक्स में stretcher, oxygen cylinder, first aid box जैसी कई चीजों की व्यवस्था।
என் பேர் ராதிகா சாஸ்திரி. நான் குன்னூர் நீலகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். இப்போது இங்கே நான் ஒரு கேஃபே நடத்துகிறேன். பட் எங்கள் ஃப்ரீ டைமில் என் டீமும் நானும் ஹெல்த் கேர் ஸ்பேஸில் நிறையா சோஷியல் ஒர்க் மாதிரி பண்ணுவோம். எங்கள் கேஃபே கிளையண்ட்ஸ் எல்லாம் நிறையா டொனேஷன் கொடுப்பாங்க. அதை வச்சு நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஸ்பெசிஃபிக்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை அப்கிரேட் பண்ணுவோம். கோவிட் டைமில் தான் இது ஸ்டார்ட் ஆச்சு. இந்த எங்கள் ப்ராஜெக்ட்ஸே கோவிட் டைமில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. One of the first projects வந்து அந்த ஆட்டோ ஆம்புலன்ஸ் ஆம்புரெக்ஸ்னு பண்ணியிருந்தோம். ஏன்னா ஆம்புலன்ஸ் இங்கே கால் பண்ணால் 48-72 ஹவர்ஸ் ஆயிட்டு இருந்தது. ஸோ அர்ஜென்ட்லி ஆட்டோ ரிக்ஷாஸை வாங்கி அதை ஆம்புலன்ஸாக கன்வெர்ட் பண்ணி ஃபேப்ரிகேட் பண்ணி நாங்கள் 6 ஆம்புலன்சஸ் டிஸ்ட்ரிக்டில் கொடுத்தோம். அந்த விஷயம் வந்து எப்படி ப்ரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்க்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. பட் ஒன் சண்டே மார்னிங் எனக்கு ஒரு கால் வந்தது that 11 o'clock Mann Ki Baat கேளுங்கோ, Prime Minister is going to speak about யூன்னு. So I was surprised. I did not know இந்த மாதிரி பிளான் இருந்ததுன்னு. So 11 o'clock, that was the first Mann Ki Baat I had watched. அதுக்கு முன்னால் நான் Mann Ki Baat பார்த்தது கிடையாது. So I switched on the TV. அது வந்து All India Radio and TV டிரான்ஸ்மிஷனும் பண்ணுவாங்க. And I watched that and I was very emotional because நம்மெல்லாம் ஆர்டினரி சிட்டிசன்ஸ், நமக்கு முடிஞ்சது பண்ணுவோம். நம்ம சொசைட்டியில், இந்த சொசைட்டியில் இருக்கிறோம், we are living here. So யாருக்கு கஷ்டமோ அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். But I don't think any other prime minister has recognized people who Do these kind of small things for society. We don't expect anything back. But அவர் அதை எடுத்து பேசினது was very very encouraging, was very inspiring. எனக்கு மட்டும் இன்ஸ்பைரிங் இல்லை, நிறையா ஜனங்க வந்து இந்த மாதிரி they came forward, நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் உங்கள் டீமுக்கு எதான பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுறோம். இன்னும் நிறையா donors came and they realized that we were doing a good job in the healthcare. So நிறையா donors, CSR funds எல்லாம் வந்து நாங்கள் இன்னும் நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணினோம் அதனால. So I am extremely grateful to Prime Minister Narendra Modi for picking up ordinary citizens from the country. அவங்க வேலை பண்ணுறது அதை ஹைலைட் பண்ணி சொல்கிறாங்க. எனக்கு எங்கேலேருந்தும் இன்டர்நேஷ்னல் கால்ஸ்லாம் வந்துடுது, இந்த மாதிரி ஆட்டோ ரிக்ஷா பண்ணணும் எங்களுக்கு தாய்லாண்ட்லேருந்து வந்தது, பாகிஸ்தான்லேருந்து கூட வந்தது, முல்தான்லேருந்து யாரோ பண்ணாங்க, இந்த மாதிரி எங்களுக்கும் ஹில்லி டெரெயின் இருக்குது, எங்களுக்கும் ஆம்புலன்ஸ் இல்லை, எப்படி பண்ணலாம் அந்த மாதிரி நோ ஹவுக்கு. So the reach of his word, அவரோட ஒரு status, everybody wants to know whom he is talking about and what work was done. So I'm extremely grateful. ரொம்ப மோட்டிவேட்டிங் அது எங்களுக்கெல்லாம், because we have our own businesses, எங்களோட ஒர்க் இருக்குது, அது மாட்டில் பண்ணுவோம். எப்போ எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறதோ we want to give back something to the country. And அந்த மாதிரி விஷனரி லீடர் அந்த டைம்ஸில் நம்ம இப்போ இருக்கோம். That itself is a great thing because we are living in the times of Narendra Modi. It's a very historical moment. You might like him, you might not like him. That is a different issue, but it is a fact. நான் ரொம்ப ட்ராவல் பண்ணுவேன், இன்டர்நேஷ்னல் ட்ராவல், அண்ட் நானே டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கேன் from when India was 15-20 years ago till today. Indians are respected. வெளியூருக்கு போனால் கூட everybody knows Modi, everybody knows India and what we are doing. Today we have reached the moon and we will be doing a lot more other things. So அந்த vision வச்சுண்டு அவர் கண்ட்ரியை நடத்துறது is amazing. எங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷனல், யூத்துக்கு ரொம்ப inspirational. The next generation of Indians are going to follow this vision. So I'm extremely proud to be an Indian and to be living during these times. ஆமாம், என்னை வந்து இப்போது அவர் 100th episode of Mann Ki பாத்க்கு 100 பீப்புளை கூப்பிட்டுருந்தார். So I was one of them. தமிழ்நாடுலேருந்து என்னை கூப்பிட்டுருந்தார். So it was fantastic. அவரை அந்த டைம் மீட் பண்ண முடியல, because அவர் வந்து கர்நாடகாவில் எலெக்ஷன் கேம்பெயினிங்க்கு வந்திருந்தார். பட் அவரோட டீம் அங்கே இருந்தது. There were lot of other ministers who met us and felicitate பண்ணாங்க ஒரு full day. 5 days they took us around Delhi to show all the important places. அதே மாதிரி அவரோட 75th republic டேக்கு எங்களெல்லாம் சீஃப் கெஸ்ட் எதிர்க்க உட்காத்தி வச்சு ரொம்ப இது பண்ணாங்க, ஃபெலிசிட்டேட் பண்ணாங்க. அப்புறம் அவரோட இப்போ third term installation as a prime minister, இந்த ஸ்வேரிங் இன் செரமனி ராஷ்டிரபதி பவனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எங்களெல்லாம் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காத்தி வச்சு ரொம்ப இம்பார்ட்டண்ட் பீப்புள் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. It was all very, very good, and I don't think any other prime minister in any part of the world would have done something like this. எங்களோட சம் ஸ்டோரிஸ், அமர் சித்திர கதா, நாங்கள் எல்லாரும் வளர்ந்துருக்கோம் அமர் சித்திர கதா படித்து. அது ஒரு காமிக் புக் மாதிரி இருக்கும். அதில் அந்த மகாபாரதா, ராமாயணா அந்த மாதிரி ஸ்டோரிஸ் வரும். அமர் சித்திர கதா இதில் அவர் வந்து என்னோட ஸ்டோரியும் இருக்குது அதில். அமர் சித்திர கதால அது ஸ்டோரியை ஃபார் எவர் போட்டு அது இன்ஸ்பிரேஷ்னல் பீப்புள் இன் த கண்ட்ரின்னு ஒரு பண்ணா. அதெல்லாம் அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் obviously his team does it, their marketing team does it, but I think it's a very good idea because அது ஸ்கூல்ஸ், எனக்கு நிறையா கால்ஸ் வரும் ஸ்கூல்ஸ்லேருந்து, லைப்ரரியில் அது வைக்கணும் அந்த புக்கு, அந்த அமர் சித்திர கதா எங்கே வாங்கலாம் அந்த மாதிரி. So these are some of the new ideas that நம்ம ஏதான நல்லது பண்ணால் எல்லாருக்கும் சொல்லி அவாளையும் இன்ஸ்பயர் பண்ணுறாப்புல அது பண்ணியிருக்காங்க. ஒரு இப்போ on his 75th birthday, அது லேண்ட்மார்க் பர்த்டே நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு. So I would like to wish him a very, very happy birthday and wishing you health, happiness, and I wish that you continue to guide our country to greater heights. Your vision is what is taking us forward. In the last 13, 14 years, we have reached a certain height, and India has become one of the most powerful countries today. And that is something we want to continue. So we would like you to continue to inspire us, and very, very happy birthday, good health and happiness to you.
Chennai की श्री विद्या वीर राघवन भी हमारी संस्कृति से जुड़ी कहानियों को प्रचारित प्रसारित करने में जुटी है।
வணக்கம். என் பேர் ஸ்ரீவித்யா வீர ராகவன். நான் ஒரு கதை சொல்லி, லாக்டவுனாக இருந்த அந்த செப்டம்பர் 2020 அந்த நேரத்தில் நம்ம பாரத பிரதமர் அவர்கள் தன்னோட Mann Ki Baat ப்ரோக்ராமில் கரெக்டாக சொல்ல போனால் 27 செப்டம்பர் 2020 அவரோட 16th Mann Ki Baat எபிசோடில் எப்போ எல்லாரும் வீட்டில் முடக்கப்பட்டிருந்தாங்களோ அப்போது எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் ஒரு மாதிரி டிப்ரெஸிங் நியூஸ் நடந்துட்டுருந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மன் கி பாத்தில் அவர் எடுத்த டாபிக் எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பமாக சேர்ந்து பெரியவங்கள் சின்னவங்களுக்கு கதைகள் பரிமாறணும் அப்படின்னு, கதைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நம்மளோட பாரதிய கலாச்சாரம் கதை சொல்கிறது அதை பற்றி அவர் ரொம்ப அழகாக நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கதைகள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நன்மைகள் இருக்குது, பெரியவங்கள்லாம் நீங்கள்லாம் கதைகள் சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு, நம்ம குடும்பமாக ஒரு அழகான கதைகள் சொல்லும்போது அந்த குழந்தைங்களோட மனதில் நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் இந்த மாதிரி இந்த கலாச்சாரத்தை, இந்த மறந்து போன கலாச்சாரம்னு சொல்லலாம். நிறையா வீடுகளில் அம்மா அப்பாக்கள்லாம் கதைகள் சொல்றது இல்லை குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவர் நம்ம பாரத தேசத்துல நிறைய இளைஞர்கள் இந்த கதை சொல்றதையே ஒரு ப்ரொஃபஷனா ஒரு பேஷனா எடுத்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. அப்படி மென்ஷன் பண்ணும்போது அவர் நிறைய நம்ம நாட்டில் இருக்கிற மகாராஷ்டிரா, கர்நாடகா, மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்து அவர் மென்ஷன் பண்ணும்போது தமிழ்நாடுலேருந்தும் ஸ்ரீவித்யா வீரராகவன் அப்படின்னு ஒரு பேரை வந்து அவர் சொல்லும்போது அவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, அது பெருமைன்னு சொல்றதோட அது இது ஒரு எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு ரெக்கக்னிஷனாக தான் நான் இதை எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப இமோஷ்னலாக ஆகிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காம நம்ம கதைகள் சொல்லிகிட்டே இருக்கோம். நான் நிறையா குழந்தைங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன், நிறையா பெரியவங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன். டீச்சர்ஸ்க்கு வந்து நிறையா போயிட்டு ட்ரைனிங் கொடுத்து உங்களோட கிளாஸ் ரூமை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குங்க, கதைகளை உங்களோட பாடத்தையே வந்து கதையாக சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்து நிறையா ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இதுக்கு ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்த்து பண்ணாமல் இருந்தாலும் பட் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் அங்கீகாரம் கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. ஸோ நம்ம பாரத பிரதான் மந்திரி அவர்கள் மதிப்புக்குரிய ஸ்ரீ நரேந்திர மோடி ஐயா அவரோட லீடர்ஷிப் பெஸ்ட். எப்படி ஒரு ராஜா தன்னோட பிரஜைகளை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி எவ்வளவோ ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் அதெல்லாம் அழகா அவர் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாலும் இந்த பிரஜையில இருக்கிற என்ன மாதிரி காமன் பர்சன், ஒரு காமன் ஒரு சாதாரண ஒரு குடிமகன் ஏதோ ஒரு வித்தியாசமா பண்றாரு அப்படின்னு சொல்லி அந்த கவனம் எடுத்து அந்த பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்தும் எல்லா ரிசர்ச் எல்லாம் பண்ணி அவங்க ஒரு பெரிய ஒரு குழுவாக ஒரு நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணி காமன் மக்களை ஐடென்டிஃபை பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி விதத்துல என்ன மாதிரி கதை சொல்லிகள் இந்த நாட்டில் இருக்கிற நிறைய கதை சொல்லிகளை அவர் ரெக்கக்னைஸ் பண்ணாரு இந்த நாள். நம்ம மதிப்புக்குரிய பிரதான் மந்திரி அவர்கள் Mann Ki Baat அப்படின்னா என்ன? மனதுல உள்ள விஷயங்கள், அவர் மனதுல உள்ள விஷயங்கள். அது பொதுவரி பார்த்தீங்கன்னா காமன் மக்களோட அவங்க பண்ற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயங்கள், அது என்னவாக இருக்கட்டும், ஒரு அழகான விஷயம், அது சமுதாயத்துக்கு பயன்படும் உள்ளதாக இருந்தா அவர் ஐடென்டிஃபை பண்ணாம இருக்குமா? அவர் எந்த ஸ்டேட் எடுத்துக்கோங்க, எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்து நார்த்துன்னு எல்லா இடத்துலேருந்தும் மக்களுங்களை ஐடென்டிஃபை பண்றாரு. தன்னோட ப்ரோக்ராமில் அவங்கள பத்தி பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கே ஃபோன் பண்ணி வேற அவர்கிட்ட நேரடியா பேசுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மற்ற மக்கள்கிட்டேருந்து ஐடியாஸ் எடுத்துக்கிறாரு. எடுத்துட்டு இம்ப்ளிமெண்ட் அந்த Mann Ki Baatல இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கதை சொல்கிற இந்த கலையை நம்ம பாரத பிரதான் மந்திரி அவர்கள் ரொம்ப அழகாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதோட பெனிஃபிட்ஸை சொல்றாரு. அப்புறம் என்ன மாதிரி உள்ள கதை சொல்லிகளை என்கரேஜ் பண்ணி இன்னும் நிறைய கதைகள் சொல்லுங்க அப்படின்னு எங்களையும் உற்சாகப்படுத்தினார். ரேடியோவில் நம்ம பிரதான் மந்திரி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அதுல ஸ்ரீவித்யா வீரராகவன் தமிழ்நாடுலேருந்து சிறந்த கதை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் மென்ஷன் பண்றாரு. அது எனக்கு தெரியவே இல்லை. என்னோட ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்க ஃபோன் பண்றாங்க. ஏய் ஸ்ரீவித்யா, உன்னோட பேர் வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் பேர், நம்ம பிரைம் மினிஸ்டர் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ஒரு ஜோக், ஒரு ப்ராங்காக தான் தெரிஞ்சிச்சு. நான் என்ன ஒரு சின்ன எறும்பு கூட இல்லை, என்னை பத்தி ஏன் பிரதான் மந்திரி பேசணும், நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு கார்னர்ல ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நிஜமாவே அவர் சொல்லும்போது ஓகே நிஜமா அப்படி சொல்லிட்டு நம்ம செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஆஹோ நிஜமாவே நம்ம பாரத பிரதான் மந்திரி அவர்கள் என்னை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை கேட்ட உடனே எனக்கு கண்ணில் ஃபர்ஸ்ட் வந்தது கண்ணீர் தான். அது என்ன சொல்லுவாங்க, அது ஒரு சந்தோஷமா இல்லை ஓவர்வெல்மிங் இமோஷன்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டின் ராஜா, ஒரு நாட்டின் மிக சிறந்த லீடர் இந்த உலகத்துல, அவரோட வாயிலேருந்து இந்த கதை சொல்லிகள் பத்தி பேசுறாரு. அதுவும் என்னோட பேரை மென்ஷன் பண்றாருன்னு சொல்லும்போது எனக்கு இதோட சிறந்த அவார்டு எனக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இதுதான் பெஸ்ட் ரெக்கக்னிஷன்னு நான் இதுவரையும் கடைசி மூச்சு வரைக்கும் எனக்கு இதுதான் பெஸ்டஸ்ட் ரெக்கக்னிஷன் அப்படின்னு நினைப்பேன்.
उसी प्रकार बहन उप्पलपू नागमणि जी का प्रयास भी बहुत ही प्रेरक है, जिन्हें मैंडोलिन में कार्नाटिक इंस्ट्रूमेंटल के लिए यह पुरस्कार दिया गया है।
நமஸ்காரம். நான் மேண்டலின் ஸ்ரீமதி யு நாகமணி, சென்னைவாசி. 2022வதுக்கான Sangeet Natak Akademi, Government of India மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் அவங்க சார்பில் எனக்கு உஸ்தாத் பிஸ்மில்லா கான் யுவ புரஸ்கார் என்ற விருது வழங்கப்பட்டது. இது ஒரு தேசிய விருது. அந்த வகையில் இந்த விருது பெற நான் 2023 அப்போ பிப்ரவரி மாதம் டெல்லியில் போய் வாங்கினேன். அந்த விருது பெற்ற பிறகு அதெல்லாம் நமது பாரத தேசத்தின் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவருடைய பார்வையில் இது கொண்டு வரப்பட்டது. அதாவது நிறைய பேர் விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதில் அவர் பார்த்துட்டு இருக்கிறச்சு இந்த மாதிரி ஒரு பெண், அதுவும் மேண்டோலின் என்ற யுனிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம கர்நாடக சங்கீதம் வாசிக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. கேட்டவுடன் அவர் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவருடைய அந்த பிப்ரவரி மாதம் Manathin Kural அந்த எபிசோடில் என்னை பற்றியும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கர்நாடிக் மியூசிக் வாசிக்கிறத பற்றியும் அவர் வந்து உரையாடி இருக்கார். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இப்போது உலக அளவில் தலைச்சிறந்த தலைவராக இருக்கிற நம் நாட்டு பிரதமர் ஸ்ரீ மோடிஜி அவர் வந்து நிறைய பேர் அவரை பற்றி பேசணும் அப்படின்ட்டு இதை பற்றி பேசணும்னு ஒன்றும் இது இல்லை. ஆனாலும் அவருக்கு வந்து இந்த கலையை வளர்க்கணும், நம் நாட்டு கலை இவங்க வந்து மேல்நாட்டு வாத்தியத்தில் வாசிக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சு அதை உடனே அடுத்த மாதம் ஒளிபரப்பாற Manathin Kural அதில் வந்து அவர் உரையாடி இருக்கார் என்னை பற்றி. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பெருமை தரக்கூடிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். இதனால் வந்து நிறைய பேருக்கு இந்த வாத்தியத்தை பற்றியும் ஒரு அவேர்னஸ், அப்புறம் நம்ம கர்நாடக சங்கீதம், நம்ம ட்ரெடிஷ்னல் மியூசிக் இதில் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வருது. அதுவும் ஒரு பெண் பண்ணாங்க அப்படின்னு அவரே பெருமையாக சொன்ன பிறகு இதனால் எங்களுக்கும் ரொம்ப மோட்டிவேஷன். நிறைய பேர் இதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதில் கேட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன் பிரதமர் அவர் கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரே ஃபோன் காலாக இந்த பிப்ரவரி கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று, அப்போது ஒரு நாள் முன்னாடி சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ஒரே ஃபோன் காலாக வந்துட்டே இருந்தது. எல்லாரும் இந்த ஆல் இண்டியா ரேடியோ, தூர்தர்ஷன் அவங்க சார்பிலேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நாளைக்கு வர பிரதமரின் Manathin Kural எபிசோடில் பிரதமர் உங்களை பற்றி உரையாடல், அதில் உங்களை பற்றி சொல்ல போகிறாரு, நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரே அதிர்ச்சியாக தான் இருந்தது. திடீர்னு அவங்க நிஜமாவா அப்படின்னே தெரியல. என்ன எந்த ஒரு லெட்டர் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லாமல் ஃபோன் அப்படி தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து அந்த லைவ் பார்க்குறச்ச தான் இந்த மாதிரி அவர் இந்த அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கின எல்லார் பற்றியும் சொல்கிறச்ச இந்த மாதிரி எல்லாரும் வாங்கியிருக்காங்க, இதில் முக்கியமாக நான் வந்து மென்ஷன் பண்ணக்கூடிய அவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேர் அதில் உப்பலப்பூ ஸ்ரீமதி மேண்டலின் நாகமணி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாராட்டினார். அது வந்து ஒரு பெரிய அதிசயமாக தான் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். குடும்ப நபர்கள் நிறைய பேர் அதை லைவ் பார்க்குறவங்களும் ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி பிரதமரே நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல உடனே இது இது சொல்ல வார்த்தையில் சொல்ல முடியாத ஒரு அனுபவம். ஒரு உரையாடல் முடிந்த பிறகு எனக்கு இன்னும் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது இந்த இந்த வாத்தியத்தை இன்னும் மேலும் மேலும் மேம்படுத்தி நிறைய பேருக்கு இதை வந்து கற்றுக் கொடுக்கணும், நிறைய பேர் இந்த வாத்தியத்தை வாசிக்க முன் வரணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. அதாவது கர்நாடக சங்கீதம் வந்து நிறைய பேர் பண்ணுறதில்லை இப்போல்லாம். நிறைய எல்லாரும் ஃபிலிம் மியூசிக் தான் போயிடுவாங்க. பட் இப்போது பிரதமரே இதை பற்றி சொன்னாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே வந்து நிறைய பேர் இது வரைக்கும் தெரியாதவங்க கூட இதில் வந்து ஆர்வம் காட்டி கற்றுக்க முன் வராங்க. ஸோ இதுலேருந்து நாங்களும் கூட இதை இன்னும் இந்த அரிதான வாத்தியத்தில் இந்த நம்ம ட்ரெடிஷ்னல் மியூசிக்கு இன்னும் மேம்படுத்தி இது பல நாடுகளில் இதை வந்து ப்ராப்பகண்டா பண்ணி பெரிய அளவுக்கு கொண்டு வர நாங்கள் கண்டிப்பாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம், செய்வோம். நன்றி.
तमिलनाडु के कोयम्बटूर में बस कंडक्टर का काम करने वाले मरीमुथु योगनाथन जी हैं। योगनाथन जी अपनी बस के यात्रियों को टिकट देते हैं तो साथ में ही एक पौधा भी मुफ्त देते हैं।
வணக்கம், நான் யோகநாதன், கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். சுற்றுச்சூழல் ஆர்வலர், ட்ரீமன் ஆஃப் இந்தியா, மருதமலை பிராஞ்சில் வந்து பஸ் கண்டக்டரா இருக்கேன். 38 வருஷமா அந்த சுற்றுச்சூழல் பணி செஞ்சுட்டு இருக்கேன். வருஷத்துக்கு 1 லட்சம் மரம் இலவசமா கொடுத்துட்டு இருக்கனால பிரதமருக்கு இந்த செய்தி போய் மங்கி பாத்துல என்னை பாராட்டி பேசியிருந்தார். பேசுகிற அன்னைக்கு சேக்கானுடைய பறவைகள் சரணாலயத்தினுடைய டைரக்டர் பிரமோத் சார் கூப்பிடுறாரு. யோகநாதன் எங்க இருக்கீங்கன்னு கேட்டாரு. சார், நான் பஸ்ல டிக்கெட் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னேன். பிரதமர் உங்களை வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் பேசிட்டு இருக்காருங்க, கேளுங்கன்னு சொன்னாரு, வாழ்த்து சொன்னாரு. அதற்கு பிறகு நிறைய தொடர்ந்து போன் வந்துட்டு இருந்தது. மறுநாள் பத்திரிகை, எல்லா பத்திரிகையிலும் பிரதமர் மங்கி பாத்தில் பேருந்து நடத்துனரை பேசியதனால் நெகிழ்ச்சி அடைந்தார் சுற்றுச்சூழல் ஆர்வலர் யோகநாதன் சொல்லி போட்டிருந்தாங்க. 38 வருடமாக அந்த சுற்றுச்சூழல் பணியை செஞ்சுட்டு இருக்கேன். இதற்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரமாக நான் அதை நினைக்கிறேன். போன வருடம் ஆகஸ்ட் 15 சுதந்திரத்தன்னைக்கு ராஷ்டிரபதி பவனுக்கு என்னை அழைத்து அரசாங்கத்தினுடைய செலவுலேயே இங்கேருந்து ஃப்ளைட்டில் போய் அங்கே ராஷ்டிரபதி பவனில் ஒரு 3 பேர் ஐடென்டிஃபை பண்ணி அறிமுகப்படுத்தினாங்க. அதில் என்ன இவர் tree man of India, bus conductor தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. உடனே பிரதமர் 2 கைகளையும் பிடித்து கொண்டு முதுகுல தட்டி கொடுத்தாரு. எனக்கு நான் நெகிழ்ந்து போனேன். பெரிய ஒரு என்ன சொல்றது, அவ்வளோ தூரத்தில் இருந்து பார்க்குற ஒரு மாபெரும் பிரதமர் நம்மளை தட்டி கொடுக்குறாங்க, ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அவருடைய பிறந்த நாள், அவர் நீடூடி காலம் வாழ நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
सी मोहन जी मदुरई में एक सैलून चलाते हैं। अपनी मेहनत की कमाई से इन्होंने अपनी बेटी की पढ़ाई के लिए 5 लाख रुपए बचाए थे।
வணக்கம், என் பேர் கேசி மோகன். நான் மதுரை அண்ணா நகர் மேலமடையில் சலூன் கடை வச்சுருக்கேன். 2020 கொரோனா என்னுடைய கடைக்கு பக்கத்தில் தான் வந்துருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏரியா ஃபுல்லாகவே லாக் பண்ணிட்டாங்க பேரி கடை வச்சு. அங்கே உள்ள மக்கள் அனைவரும் ஏழை மக்கள் அன்னன்னைக்கு வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் வந்து எனக்கு ஒரே பொண்ணு, அதனுடைய படிப்புக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 5 லட்சம் வச்சுருந்தேன். என்னுடைய பொண்ணு படிப்பை அப்புறம் பார்த்துக்கிருவோம், முதல்ல மக்களுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பசியாற்றுவோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதை வச்சு நான் அரிசி, காய்கறிகள், மளிகை பொருட்கள், பருப்பு அனைத்து பொருள்களும் வாங்கி கொடுத்தேன் ஒரு 1500 குடும்பத்துக்கு. இதை தெரிஞ்ச பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி ஐயா அவர்கள் என்னை மங்கி பாத்தில் மனதின் குரலில் 31/5/2020 என்னைய பாராட்டி பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதிர்பார்க்காத இந்த செயல் வந்து இவ்வளோ பெரிய அளவுக்கு ஆகும்னு தெரியாது. மங்கி பாத்தில் பேசினது ரொம்ப சந்தோஷம் குடும்பத்தோட. அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், 75வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிரதமர் ஐயா பல்லாண்டு காலம் வாழ்க.